எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
ராஜாதி ராஜன், ராஜகம்பீரன், ராஜ மார்த்தாண்டன், ராஜ குலதிலக ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சித்தேரி ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிற மாதிரி நடிக்கிற அரசன் வரார் வரார் வரார். சீக்கிரம் வாடா, எத்தனை தடவை தான் கத்துறது?
அமைச்சர்களே,
அமைச்சர்களே, நான் வரும் முன் நீங்கள் அனைவரும் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? அண்ணா, அதாவது அது வந்து நாங்கள் வருவதற்குள் நாங்கள் நடனமாடி கொண்டிருந்தோம் அண்ணா. என்ன தைரியம், என்னை விட்டு விட்டு ஆடினீர்களா? ஜெய சிவனேசா, போடுறா பாட்ட, சீக்கிரம் போடுறா. எவ்வளவு நேரம் கட்டுறது?
சிரிக்கத் தெரிந்தவனே.
ஆம் அமைச்சரே, இன்று நம் நாட்டில் என்ன செய்தி? இவன் கேட்டு என்ன பண்ண போறோம்? ஏதுமில்லை மன்னா, அனைவருக்கும் நல்லதா இருக்கிறார்கள். தெனாலிராமன் அவைக்கு வரவில்லையா? தபாலுமில்லை, தகவலும் வரவில்லை. காவலாளி, இங்கு வா. தெனாலிராமனை சென்று அழைத்து வா. சரி மன்னா. மன்னா, தனால் மன்னா, தனால் மன் ஆனால் மன் குழந்தை அழுது அடம்பிடிக்கினால் வரவில்லை மன்னா.
என்ன தைரியம் இருந்தால் தெனாலிராமன் இப்படி சொல்லி அனுப்புவான்? தன்னை அறிவாளி என்று சொல்லிக் கொள்ளும் தெனாலிராமனுக்கு ஒரு குழந்தையின் அழுகையை நிறுத்த முடியவில்லையா? இதை என்னால் நம்ப முடியாது. இன்று முறை இந்த முறை சென்று அழைத்து வர முயற்சி செய். வரவில்லை என்றால் கட்டி இழுத்து வா.
பத்தாது மன்னா.
அண்ணா அண்ணா மன்னித்து விடுங்கள் பிரபு. என்னுடைய மூன்று வயது குழந்தை காலையிலிருந்து அழுது கொண்டிருந்தது. என்னால் சமாதானப்படுத்த முடியவில்லை. அதனால் தான் என்னால் குறித்த நேரத்துக்கு அரசவைக்கு வர முடியவில்லை மன்னா.
என்ன, உன்னால் ஒரு அழுகும் குழந்தையை அழுகையை நிறுத்த முடியவில்லையா? உன்னை அவை புலவர் என்று கூறுவதற்கே அசிங்கமாக உள்ளது.
அண்ணா, காலையில் காலையில் நடந்ததை சொல்கிறேன் கேளுங்கள். காலையில் எழுந்தவுடன் என் குழந்தை கரும்பு கேட்டது. நானும் வாங்கி கொடுத்தேன். கரும்பை பிளந்து சாறு வேண்டும் என்று கேட்டது. நானும் அவ்வாறே செய்து ஒரு கோப்பையில் ஊற்றி கொடுத்தேன். கொடுக்கும்போது கோப்பையில் இருந்த கரும்பு சாறு கீழே கொட்டிவிட்டது. தரையில் ஓடிக்கொண்டிருக்கும் கரும்பு சாறை திரும்பவும் அந்த கோப்பையிலே ஊற்றி கொடும் என்று கேட்டது. அது என்னால் எப்படி முடியும்? என்னால் முடியாத காரியமாயிற்று என்று சொன்னாலும் அடம் பிடிக்கிறது. அதனால்தான் என்னால் தாமதமாகிவிட்டது மன்னா.
என்ன, அப்படியா நடந்தது?
மன்னா, உலகிலேயே மிக கடினமான செயல் என்றால் அது அழுகும் குழந்தையை சமாதானப்படுத்துவதுதான் மன்னா. நான் குழந்தையாக மாறி அழுகிறேன், உங்களால் முன்னால் சமாதானம் பண்ணுங்கள் மன்னா.
மன்னரிடமே கேள்வி கேட்கிறாயா? என்ன ஒரு ஆணவம் உனக்கு?
சரி, செய் பார்க்கலாம். அட செல்லக்குட்டி, தங்கக்குட்டி, பால் வேண்டுமா பழம் வேண்டுமா? யார் அங்கே பழம் எடுத்து வா.
அண்ணா, யாரால ஏன் குழந்தையை கொஞ்சுகிறாய்?
இந்தா பழம்.
எனக்கு இது வேண்டாம், ஒரு பானை கொண்டு வாருங்கள்.
காவலாளி, பானை சென்று எடுத்து வா. பானையை வைத்து விளையாட போகிறாயா?
பானைக்குள் அமைச்சரை போக சொல்லுங்கள். பானைக்குள் அமைச்சரை போக சொல்லுங்கள்.
மன்னா, என்னால் போக முடியாது. அண்ணா காப்பாற்றுங்கள், அண்ணா காப்பாற்றுங்கள். அட நிறுத்து, அவனால் போக முடியாது. வேற என்ன வேண்டும்? அட அட காவலாளியே, அந்த குழந்தையின் அழுகை நான் எப்படி நிறுத்துவது என்று தெரியாமல் இருக்கிறேன். நீங்க உறங்குகிறாயா? அட நிறுத்துங்களா அல்ல கைங்களா. அந்த தீனி பண்டாரமே, அந்த குழந்தையின் அழுகையை நான் எப்படி நிறுத்துவது என்று தெரியாமல் இருக்கிறேன். நீங்க தின்னுகிறாயா?
மன்னா, நான் ஒரு கடிதம் சொல்லி சிரிக்க வைக்கிறேன். குழந்தா, எலிக்கு பிடிக்காத
படிப்பது அப்ப எழுதிட்டு கேளுங்கடா.
அண்ணா, நான் கருதல் சொல்லி சிரிக்கிறேன். அதோ பார், காகம் வருகிறது.
அடே லூஸ் அமைச்சரே, காகம் என்றால் பறக்கத்தான் செய்யும்.
அண்ணா, நான் முயற்சி செய்கிறேன்.
சரி செய்.
குழந்தையே, உனக்கு பள்ளிக்கூடம் எப்ப லீவ் விடுவாங்க?
அதை உட்காந்து பிரின்சிபல் அவங்கள்ட்ட கேளுடா லூஸ் அமைச்சரே.
அண்ணா, நான் கேட்கிறேன்.
சரி கேள்.
குழந்தாய், உனக்கு நான் நீச்சல் சொல்லிக் கொடுக்கட்டுமா?
கடையில பூரா நீச்சல் சொல்லிக்க கூடிய முட்டாள் காவலரே.
அட அறிவு கட்ட மங்குடி அமைச்சர்களா, ஏதோ செய்யலேடா.
இந்த பொம்மை வைத்து விளையாடு.
போடா, நான் சிரிக்க மாட்டேன்.
மன்னா, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா?
அத போடுமாடா உங்க அறிவு கட்ட யோசனை. அட நிறுத்துக்கூட இல்ல லகட பாண்டிங்களா. அண்ணா, நான் உனக்கு தாலாட்டு பாடட்டுமா? ஏ சிவனேசா, போடுறா பாட்ட. குழந்தை அழுதுல்ல, போடுறா. அட ஏ சிவனேசா, நிறுத்துறா பாட்ட. குழந்தையின் அழுகையை நிறுத்துறதுக்கு ஒரு நல்ல தாலாட்டு பாட்டு போட சொன்னா வேற எதையா போட்டு வச்சிருக்க. வேறு பாட்டு போடுமையா. குழந்தை அழுதுல்ல, வேறு பாட்டு போடுமையா.
அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிடுச்சு. டன் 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 டன். உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி வரைக்கும் அழுதுடுச்சு. அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிடுச்சு.
அட என்ன குழந்தையின் அழுகை இன்னும் நிறுத்த முடியவில்லையே. நான் உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? நான் ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டாங்களாம். அந்த வடைய காக்கா தூக்கிட்டே போயிடுச்சான்.
அடே முட்டாள் அரசனே, சின்ன வயசுக்கு மேல இன்னுமாடா சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறீங்க?
அட அறிவு கட்ட அட அறிவு கட்ட அமைச்சர்களா, ஏதாவது செய்யுங்களாண்டா. நீ சரி கொண்டு வா பார்க்கலாம். இந்தா குழந்தாய், வை வை. அட என்ன ஒரு ஆச்சரியம், செல்போனை பார்த்ததும் குழந்தைக்கு இவ்வளவு ஆனந்தமா? ஆனால் இது நல்ல ஒரு வே- நல்ல வேளை குழந்தைய அழுகை நிறுத்திவிட்டோம். ஆனால் இது நல்ல பழக்கம் இல்லையே.
ஆமாம் அண்ணா, நல்ல பழக்கம் இல்லை. பெற்றோர்களே, நான் சொல் நான் கூறுவதை கேளுங்கள். கைபே கைபேசியை குழந்தைகள் கையில் கொடுக்காதீர்கள். க- க- கைபேசியை பார்க்க பார்க்க கண் பார்வை இழப்பு ஏற்படும். வெளியே வெளியே விளையாட விடுங்கள், கைபேசியில் விளையாட விடாதீர்கள்.
ஆம் தெனாலிராமா, நீ சொல்வதும் சரிதான். கண் செ- செல்போன்களை தன் குல பெற்றோர்கள் செல் தங்கள் செல்போன்களை தங்கள் த- தங்கள் குழந்தைகளின் கைகளில் தரக்கூடாது. தந்தால் புற்று கண்களில் புற்றுநோய் ஏற்படும் என்று ஆராய்ச்சியில் தெரியப்பட்டுள்ளது. இதற்போ இதற்போல் குழந்தைகளின் குழந்தைகள் கண்ணால் பார்ப்பதை அப்படியே செய்பவர்கள் ஆவார்கள். அதே போல் ச- குழந்தைகள் குழந்தைகளிடம் செல்போனை தராமல் ஒரு மணி நேரமாவது தனது பெற்றோர்கள் தன் குழந்தைகளிடம் இ- பேச வேண்டும். செல்போன்களை தரக்கூடாது. இது நம் இன்று நம் தெனாலிராமன் என் கண்களை மட்டுமில்லை, நம் நாட்டு மக்கள் அனைவரும் கண்களையும் திறந்து விட்டார். தெனாலிராமன் சொன்னதை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம். நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, நீங்க நல்லா பண்றீங்கடா. அடிக்கிற அடியில தார தப்படல கிளிய வேணாம்.